சார், இதில் இன்னொரு முக்கியமான பிரச்சனை இருக்குது சார். நீங்கள் வந்து ஆர்கானிக் முறையில் விவசாயம் பண்ணுன்னு சொன்னீங்க, படிப்படியாக மாறி இருக்கிறீங்க, அது சரியான முறை தான். ஆனால் இந்த பூச்சிக்கொல்லி களைக்கொல்லி பயன்படுத்தாமல் ஸ்ப்ரேயரை பயன்படுத்தாமல் உங்களால் விவசாயம் பண்ண முடியுமா சார்?
நீங்கள் கேட்குற கேள்வி நூற்றுக்கு நூறு உண்மை தான் சார். எந்த விதமான மருந்தும் பயன்படுத்தாமல் தான் நான் என்னைக்கு இந்த விவசாயத்தில் ஆரம்பிச்சேனோ, கிட்டத்தட்ட மூன்றரை வருடங்கள் மூன்றரை வருடங்கள் ஆயிருக்கு. நான் மூன்றரை வருடங்களில் நான் இருபத்தஞ்சி பர்சன்ட் ஆரம்பிக்கும் போதிலிருந்து கூட நான் அந்த ஸ்ப்ரேயை செய்யலை,
ஸ்ப்ரேயரை பயன்படுத்தலை.
ஸ்ப்ரேயரே பயன்படுத்தலை. நம்மளுடைய சிஸ்டத்துக்கு மட்டும்தான் அந்த மாசுக்கு அடிக்கிறதுக்கு மட்டும்தான் ஸ்ப்ரேயை பயன்படுத்தியிருக்கிறேன்.
சரி சரி.
பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறதுக்கே பயன்படுத்தலை. அது எப்படி நமக்கு வராமல் இருக்குது அப்படின்னா, நம்மளுடைய நான் விதை நேர்த்தியிலிருந்து, அதாவது சிஸ்டமேட்டிக்காக எப்படி நமக்கு ஒரு சிஸ்டம் இருக்கோ அந்த சிஸ்டமேட்டிக்காக நம்ம வந்து அந்த விவசாயங்களை பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பூச்சிக்கொல்லி தாக்காது தாக்காது.
தாக்காது. இப்போ நீங்கள் பக்கத்து வயலில் ஸ்ப்ரே பண்ணுவாங்க, அங்கே இருக்கிற பூச்சிகள்லாம் எங்கே வரும் அப்படின்னு சொன்னால் ஸ்ப்ரே பண்ணாத இடத்துக்கு தான் வரும்.
வரும் வரும் வரும்
அது எப்படி நீங்கள் சமாளிக்கிறீங்க? ஏன்னா மொத்த பூச்சிகளும் ஒரு நல்ல இடத்துக்கு தானே வரும், அதை எப்படி சமாளிக்கிறீங்க சார்?
right right sir right sir. நீங்கள் பக்க பக்கத்து வயலில் நான் வந்து பூச்சி மருந்து அடிக்கலை, ஒன்றும் செய்யலை. என்கிட்ட வந்து இங்கே வந்து என்ன இருக்குது, இயற்கையான விஷயங்கள் வந்து அங்கே ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது.
அது நன்மை செய்யும் பூச்சிகள் இருக்குது.
அதாவது நன்மை செய்யும் பூச்சிகள் தான் அங்கே அதிகமாக இருக்கும். தீமை செய்யும் பூச்சிகள் என் வயலில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது.
சரி,
ஊர்ஜிதமாக பார்க்கலாம். பக்கத்து ஃபீல்டுக்காரர் எனக்கு வந்து மருந்து அடிக்கிறாரு. அவர் வந்து மருந்து அடிக்கும் போது என்ன செய்வார் அப்படின்னா, டப்புன்னு ஸ்ப்ரேயை பிடிச்ச உடனே அதுல இருந்து பூச்சி வந்து ஒரு ச ஃபிஃப்டி பர்சன்ட் என்ன செய்யணும்னா தாவும். ஃபிஃப்டி பர்சன்ட் தாவுது என்ன ஆகுது அப்படின்னா பக்கத்து வயலில் வந்து தான் உட்காரும். இப்போ என் வயலில் வந்து உட்காருது. என் வயலில் வந்து என்ன ஆகுது, அவர் ரெண்டு பூச்சியும் அவர் விரட்டி விடுதாரு. நன்மை செய்யும் பூச்சியும் விரட்டி விடுதாரு, தீமை செய்யும் பூச்சியும் விரட்டி விடுதாரு. விரட்டி விடும்போது ரெண்டு கொப்பை அங்கே வந்து உழுது. என்கிட்ட நன்மை செய்யும் பூச்சி தான் அதிகமாக ஏற்கனவே அங்கே இருக்குது. இவர் வேறு அவற்றை இருந்து நன்மை செய்யும் பூச்சியுமே அங்கே சாப்பிட விடாம அங்கே அனுப்புதாரு. இது சேர்ந்து என்ன ஆகுதுன்னா அந்த தீமை செய்யும் பூச்சியை க்ளோஸ் ஆக்கிறது.
க்ளோஸ் பண்ணிடுது.
அதனால் இங்கே தீமை செய்யும் பூச்சிக்கு நம்ம வயலில் இடமே இல்லை.
அதனால பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துறது.
பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தும்.